இப்போ நான் ஒரு விஷயம் சொல்ல போறேன். இது வந்து சென்னை மாநகராட்சியுடைய நிர்வாக திறமை எவ்வளவு சீர்கெட்டு இருக்கு, எவ்வளவு கேவலமான ஒரு அளவுல இருக்கு அப்படின்றத நான் சொல்ல போறேன். அதாவது வாங்க இங்க வாங்க. இவங்களுடைய பேர் வந்து லட்சுமி, இவங்களோட கணவர் பேர் முனுசாமி. இவரு ரெண்டாயிரத்தி ஆறாம் வருடம் ரெண்டாம் மாசம் பன்னெண்டாம் தேதி இறந்துட்டாரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமா வந்து அரசு வழங்கக்கூடிய விதவை உதவித்தொகை வந்து இவங்க பெற்றிருக்காங்க. இதை பெறத்துக்கு இந்த டெத் சர்டிபிகேட் அப்போதைக்கு அப்ப வாங்கின அவங்க இந்த வாங்கின டெத் சர்டிபிகேட்டுக்கு மூணாயிரம் ஐந்தாயிரம் ரூபாய் பணம் கட்டிருக்காங்க கார்பரேஷன்ல இருந்து. அந்த பணம் கொடுத்தாதான் தருமான்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஐந்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கி அவங்க ஐந்தாயிரம் ரூபாய் பணம் வாங்கிட்டு இதை கொடுத்துருக்காங்க. இதை கொடுத்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து விதவை உதவித்தொகை வந்து ஒரு கிட்டத்தட்ட கொஞ்ச நாளா ஒரு ஆறு ஏழு முறை வந்து அவங்க விதவை உதவித்தொகை வாங்கியிருக்காங்க.
ம்
இந்த ஐந்தாயிரம் ரூபாய் பணம் கொடுக்க முடிய அப்படின்ற சுச்சுவேஷன் அவங்களுடைய ஃபேமிலி சுச்சுவேஷன் இருக்கும்போது இவங்களுக்கு வந்த இரண்டு மாதம் வந்த அந்த உதவித்தொகை வந்து அவங்க எடுத்துட்டாங்க.
ம்
கார்பரேஷன் ஆளுங்க இதை யார் வாங்கி கொடுக்கணுமா நியாயமா அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து கிடைச்சி இவங்களுக்கு வந்து
போஸ்ட் ஆபீஸ் போஸ்ட் ஆபீஸ் இருக்கிறாங்களா?
அந்த குடுக்கறாருல பணம் குடுக்கறாரு.
சொல்லுங்க.
பரவாயில்ல.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அந்த பணம் குடுக்கறவர் தான் வாங்கிட்டு போயிட்டாரு. அவர் நானே வாங்கிக்கிறேன், நீங்களே வாங்கிக்கோங்க, எங்ககிட்ட காசு இல்லைன்னும் போது நாங்க எடுத்துக்கிறோம் சொல்லி அவரே எடுத்துட்டாரு.
ம் ஆ
அப்புறமும் இவங்க கேட்கும் போது ஒரு ஆர்டர் காப்பின்னு ஒண்ணு தருவோம், அது வந்தாதான் உனக்கு வந்து பேங்க்ல வரும்னு சொன்னாரு.
ம்
சம்படி அதுவும் கொடுக்கவே இல்லை, எங்களுக்கு எதுவுமே கொடுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு மாசம் மட்டும் கொடுத்தாப்படி, அதுக்கப்புறம் கொடுக்கவே இல்லை.
ம் ம் ம்
இப்போ என்ன நடந்திருக்குன்னா, இப்ப வந்து இவங்களுக்கு வந்து மாநகராட்சியில இருந்து இந்த ஒரு அறிக்கை ஒண்ணு போயிருக்கு, அறிவிப்பு போயிருக்கு. இந்த அறிவிப்பு வந்து திருப்பவும் இவங்க எல்லாமே இவங்க வந்து அவங்களோட ஆதார் டீடைல்ஸ் மத்த எல்லா டீடைல்ஸும் சப்மிட் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு போயிருக்கு.
ம் ம்
இந்த கார்டு அனுப்புனது வந்து எட்டு பதினொன்னு பதினாறு. ஆனா இந்த கார்டு அவங்க கையில கிடைச்சது வந்து கிட்டத்தட்ட நாலு மாசம் கழிச்சு இந்த கார்டு கிடைச்சிருக்கு அவங்க கையில.
ம்
அவங்க இந்த கார்டு கிடைச்சதுக்கு அப்புறமா மூவ் பண்ணிருக்காங்க. திருப்பி இன்னைக்கு நம்ம நின்று இருக்கிற இந்த ஆபீஸ்ல வந்து இதுக்கு உண்டான டீடைல்ஸ் கேட்கும் போது என்ன சொல்லிருக்காங்கன்னா, நீங்க நெட்ல கொண்டு போயிட்டு இதனுடைய நெட் காப்பி, டெத் சர்டிபிகேட்டோட நெட் காப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க.
ம் ம்
இதுக்கு இவங்க நெட் சென்டர்ல போய் அணுகி இதனுடைய டீடைல்ஸ் எல்லாம் போடும்போது இவங்களுடைய கணவருடைய இறப்பு வந்து ரெஜிஸ்டரே ஆகல. இவங்களோட கணவர் இறப்பு வந்து ரெஜிஸ்டரே ஆகல, பதிவே ஆகல.
இது கார்பரேஷன் ரெஜிஸ்டர் ஆகல, கார்பரேஷன்ல இன்னும் பதிவு பண்ணாம இன்னும் அப்ப காசு வாங்கிட்டாங்களா?
ஆமா, அதாவது பாத்தீங்கன்னா corporation of Chennai health department burial ground report of death, மயான இறப்பு அறிக்கை கொடுத்தது.
ம் ம்
ஆனா வந்து இன்னமும் வந்து கார்பரேஷன்ல இவங்களுடைய கணவரோட டெத் ரெஜிஸ்டர் ஆகல.
ம்
இவங்களுடைய கணவரோட டெத் ரெஜிஸ்டர் ஆகலன்னா இவங்க கணவர் இன்னும் உயிரோட இருக்காருன்னு அர்த்தம்.
ம்
இறந்து இத்தனை நாள் கழிச்சு அவங்க கொடுத்து திருப்பியும் இப்ப அகைன் நீங்க கொடுக்கறதுக்கு வந்து அவருடைய கணவருடைய இறப்பு வந்து ரெஜிஸ்டர் ஆகலன்னு சொல்லிட்டு மறுக்கிறாங்க. இதுதான் இன்னைக்கு கார்பரேஷனுடைய செயல்பாடு, கார்பரேஷனுடைய நிர்வாகம். இந்த நிர்வாக சீர்கேட்டுக்கு இதை விட ஒரு பெரிய உதாரணம் இங்க கிடைக்கவே இருக்கவே இருக்க முடியாது. இன்னைக்கு இதை வாங்குறது கூட இவங்க இந்த ஏழ்மையிலேயே இவங்க வந்து பணம் கட்ட வேண்டியிருக்கு. அவங்களுக்கு பணம் செலவு பண்ணாம இங்க எதுவுமே கிடைக்காதுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கு.
ம் ம்
இதை பார்க்கும் மக்கள், அதிகாரிகள், அரசாங்கம் எல்லாம் இவங்களுக்கு பதில் சொல்லி ஆகணும், நமக்கு பதில் சொல்லி ஆகணும்.
கண்டிப்பாமா, நன்றிம்மா, நன்றி.